போன வாரம் பிரவீன் காந்தி, இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் 9லேருந்து எலிமினேட் ஆனது இவங்க தான். ஸோ யார் அவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 பார்த்தீங்கன்னா இப்போ சின்னத்திரை ரசிகர்கள் பலரையுமே டிவி முன்னாடி கட்டி போட்டு வச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா போன வீக் 2 பேர் எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ நந்தினி பார்த்தீங்கன்னா தானாகவே நான் இந்த நிகழ்ச்சியில் என்னால் இதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியாது, என்னை வெளியே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நொடி கூட யோசிக்காமல் நந்தினியை வெளியே அனுப்புனார். அதுக்கப்புறமா முதல் வார எவிக்ஷனில் பிரவீன் காந்தி குறைந்த வாக்குகள் அடிப்படையில் எலிமினேட் ஆனார். இந்த வீக் யார் எலிமினேட் ஆக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே வெளிவந்திருக்குது. ஸோ அதாவது அப்சரா தான் இந்த வீக் பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீக் தீபாவளி வீக் அப்படிங்கிறதுனால எவிக்ஷன் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் அப்சரா வெளியேறி இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்குமே இந்த பிக் பாஸ் வீட்டில் எந்த ஒரு கெட்ட பெயருமே வாங்காமல் இருந்த ஒரு போட்டியாளர் தான் அப்சரா. பட் கண்டென்ட் குறைவாக கொடுத்த காரணத்தினால இவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பாசிட்டிவோ இல்லை நெகட்டிவோ ஏதாவது ஒரு வகையில் கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு சில நாட்கள் நீடித்திருக்க முடியும். ஸோ நல்லவங்களாகவே இருந்தாலும் கண்டென்ட் அவங்களால இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஓட்ஸ் அதிகமாக வாங்கினாலுமே பிக் பாஸ் டீம்லேருந்தே அவங்கள வெளியே அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா எழுதப்படாத ஒரு உண்மை ஒன்று இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.